Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தாக்கப்பட்டதை கண்டித்து நெல்லை மாவட்ட நீதிமன்றம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். சென்னையில் பார் கவுன்சில் அலுவலகம் முன்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது விடுதலை சிறுத்தை கட்சியினர் தாக்குதல் நடத்திய சம்பவத்தை கண்டித்து நெல்லை மாவட்ட நீதிமன்றம் முன்பு இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் அருகே விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் சென்ற கார் வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதாக கூறப்படுகிறது. அப்போது ஏற்பட்ட அந்த வாக்குவாதத்தில் திருமாவளவன் பாதுகாப்பிற்காக வந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த சிலர் வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை தாக்கியதாகவும் அது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் இன்று நெல்லை மாவட்ட நீதிமன்றம் முன்பு திரண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பார் கவுன்சில் அருகிலேயே ஒரு வழக்கறிஞருக்கு பாதுகாப்பில்லை என்றால் சட்டத்தின் ஆட்சி எப்படி நிலைக்கும்? இது ஒரு ஜனநாயக நாட்டில் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் என்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் முன்பாகவே இது போன்ற தாக்குதல் நடந்திருப்பது அதிர்ச்சி அளிப்பதாகவும் நெல்லை மாவட்ட வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தவறு செய்தவர்கள் மீது அரசியல் செல்வாக்கு பார்க்காமல் உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்ற பல்வேறு அறிக்கையை முன்னிறுத்தி தற்போது இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் கோஷங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக தற்போது நெல்லை மாவட்ட நீதிமன்றம் வளாகம் முன்பு ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இதன் காரணமாக திருநெல்வேலி மற்றும் திருச்செந்தூர் மாநில நெடுஞ்சாலையில் சற்று முன்பாக சற்று போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. சென்னையில் வழக்கறிஞர்கள் முன்பாக தாக்கப்பட்ட இந்த சம்பவத்தை கண்டித்து தற்போது நெல்லை மாவட்ட வழக்கறிஞர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வராங்க. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.